ம், இருநூறு ரூபாய்.
என்னம்மா இப்படி தொடச்சு எடுத்து கொடுக்குறியம்மா?
டேய் கரெக்டா இருக்கா பாருடா. சரியா இருக்கா?
ரொம்ப தேங்க்ஸ்மா.
டேய் thanks எல்லாம் எதுக்குடா சொல்ற? உனக்கு பிடிச்ச வண்டிய வாங்குறோம்ல,
ம்
அது போதும் எனக்கு. இப்போ நிம்மதியா இருக்கு எனக்கு.
ம் தேங்க்ஸ்மா.
டேய் எதுக்கு thanks எல்லாம்? வா போலாம்.
ம்
தேங்க்ஸா, வா.
வாங்க. டிசைட் பண்ணிட்டீங்களா? பணம் ரெடியா?
ஆ
ஆ ரெடியா தான் இருக்கு, இந்தாங்க.
ம்,
ஆ
ம். ம். சரிடா.
எஸ்.
ம்
போங்க சார், வண்டி ரெடியா இருக்கு.
ஆ
ம். ஏய் ஏன்டா ஆஃப் பண்ண?
ஆ
இரு.
வண்டியை உள்ள விட வேணாமா?
நீ கெத்தா இந்த வண்டிய ஓட்டிக்கிட்டே உள்ளவா, சரியா?
ஓ சரிம்மா.
ம்
ஆ
ம். வா வா வா. ஆ வா, இன்னும் கொஞ்சம் முன்னாடி முன்னாடி வா.
அம்மா எங்கம்மா?
ஆ ஓகே, இப்போ கரெக்டா இருக்கு.
இங்கேயா?
ஆ ஏய் உட்காரு உட்காருடா.
ஆ என்னம்மா?
இரு சொல்றேன். டேய் இதுல ஹார்ன் எங்கடா இருக்கு?
என்னம்மா?
ஹாரன்டா.
இதோ இதுதான்.
ஆ தள்ளு, கையெடு.
ஆ அம்மா என்ன? ஏம்மா?
ஏய், யார் அது வீட்டு வாசல்ல வந்து ஹார்ன் அடிச்சிட்டு இருக்கிறது?
அம்மா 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 என்னம்மா பண்ற? அம்மா
யாரு ஹார்ன் இப்படி அடிச்சிட்டு இருக்கிறது?
காதே ஒய்யுங்குது.
அம்மா நிறுத்துமா, நிறுத்து நிறுத்து, கையெடு.
விடுடா கைய, நீ சும்மாரு. ஆ
அம்மா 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 ஐயோ அம்மா சவுண்டுமா.
யாருன்னு போய் பாருடா, போய் சத்தம் போட்டு வா.
வீட்டு வாசல்ல வந்து ஹார்ன் அடிச்சிட்டு இருக்கானுங்க.
அம்மா வேணாமா.
இருங்கம்மா, நான் போய் பார்த்துட்டு வர்றேன்.
போய் என்ன ஏதுன்னு கேட்டு வா செல்வி.
ம் போ.
ஆ சரிங்கய்யா.
யாராவது வர்றாங்களான்னு பாரு.
அம்மா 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 வேணாமா, சொன்னா கேளுமா.
நீ சும்மா இருடா.
அம்மா
யார் அது வீட்டு வாசல்? ஏய் நீயா?
வாடா வாடா வா.
ஆ டேய்
பாத்தியா புது பைக்கு எழில் வாங்கிட்டான்.
ஆ டேய் சூப்பர்ரா. டேய் நீதானா? நான் வேற யாரோன்னு நினைச்சு வந்தேன்.
டேய் நான் இல்லப்பா, ஹார்ன் அடிச்சது அம்மா தான்.
ம் ம்
ஓ
ஆமா சரி நான் இறங்குறேன்.
ஹை தம்பி,
டேய் இருடா, எல்லாரும் வரட்டும்.
என்னம்மா?
ஏ எழிலு புது பைக் வாங்கிட்டீங்க போல.
ஆமாக்கா, நல்லா இருக்கா?
ம் சூப்பரா இருக்கு தம்பி.
ஆ தேங்க்ஸ்டா.
சூப்பரா இருக்குடா.
என்னாச்சு செல்வி?
ஐயா அம்மா இங்க வாங்க, எழில் தம்பி புது பைக் வாங்கியிருக்கு.
ஆ?
என்ன கத்துறா? அட யாரா அது? ஆடா நம்ம பேராண்டி.
தாத்தா பாட்டி.
ஏய் என்ன புது வண்டி வந்துருச்சா?
ஏய்
ஆமா தாத்தா.
ஆமா மாமா.
வண்டி வாங்கிட்டான் ஜெனி.
சூப்பரா சூப்பரா.
Thanks தாத்தா.
நல்லா இருக்கு. நீதானா? நான் வேற யாரோ ஹார்ன் அடிக்கிறாங்கன்னு நினைச்சேன்.
டேய் சூப்பரா இருக்குடா. ஆமா மைலேஜ்லாம் விசாரிச்சியா?
ஆ அதெல்லாம் விசாரிச்சுட்டேன்டா, கரெக்டா தருதுன்னாங்க.
ம்
ஏமா காசுலாம் பத்துச்சா?
ஆ மாமா பத்துச்சு.
தாத்தா காசு தான் பத்தல, மீதி காசு அம்மா தான் கொடுத்தாங்க.
டேய் விடுறா. ம்
பாக்கியா, நீயும் பைக்ல தான் வந்தியா?
ஆமா அத்த.
ம் சூப்பரா இருக்குடா.
Thanks பாட்டி.
பேராண்டி, இப்ப உனக்குன்னு தனியா ஒரு பைக் கிடைச்சிருச்சு, சந்தோஷம் தானே?
தாத்தா. ம்
உன் காசுலயே வண்டி வாங்கிட்டடா, சூப்பர்.
ம்.
ஆ செழியா, உங்க அப்பா முன்னாடி இந்த வார்த்தைய ஒரு தடவை சொல்லு. ஆ
ம்.
எழில், ட்ரீட் எல்லாம் எதுவும் இல்லையா?
ஆ ஆ கொடுத்துடலாமே.
அவார்ட் வாங்கினதுக்கே இன்னும் கொடுக்கல.
ஆ உங்களுக்கு இல்லாததா? தாராளமா கொடுத்துடலாம்.
ம்.
நல்லா இருக்குடா, சூப்பர்ரா. ஆ இப்படி
Thanks தாத்தா.
நல்லா இருக்குல்ல பாட்டி?
ஓரமா நிப்பாட்டு உள்ள வா.
ஆ
நல்லா இருக்கு.
வண்டி சூப்பரா இருக்கு தம்பி.
சரிம்மா, நான் வண்டி விட்டுறேன்.
டேய் பைக்கை எங்க விட போற?
அம்மா அங்க விடுறம்மா, அப்பா இங்க வண்டி விடணும்ல.
ம்ஹும். சரிடா, வண்டி இங்கேயே நிக்கட்டும். ஆ வா உள்ள போலாம். ம்
அம்மா அங்க தள்ளி விடுறம்மா, அப்பாவோட கார் இங்க வரணும்ல.
டேய் அவர் வந்து பாக்கட்டும், வந்து நின்னு ஹார்ன் அடிக்கட்டும், அப்புறம் விடலாம். ம்.
அம்மா ஆனாலும் நீ இருக்க பாரேன். ம்.
<laughs>
ஆ அப்புறம் அம்மா, அந்த அமிர்தான்னு சொன்னேன்ல.
யாரு? உன் படத்துல நடிச்ச பொண்ணு தானே?
ஆமாம்மா.
அந்த பொண்ணுக்கு என்னாச்சு?
இல்லை, அந்த பொண்ணு இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வர சொல்லியிருக்கேன்.
ஆ
அவங்களும் வரேன்னு சொல்லியிருக்காங்க.
சரி வரட்டும், அதுல என்ன இருக்கு?
இல்லைம்மா, உனக்கு நிறைய விஷயம் தெரியாது.
ஆ
படம் நடிச்சு முடிச்சதும் அந்த பொண்ணு படத்தை அனுப்பவே வேணாம்னு சொல்லிட்டாங்க.
ஆ
நானும் அனுப்பிட்டேன். எனக்கு அது ரொம்ப கஷ்டமாயிடுச்சுமா. ஆனா ஒரு ஸ்டேஜில் அவங்க என்னை புரிஞ்சுக்கிட்டாங்க. எனக்கு அவங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து உன்னை பார்க்க வைக்கணும்னு தோணுச்சு.
தாராளமா வரட்டும்டா. சரி எப்ப வருவா?
தோ இப்போ வந்துருவாங்கம்மா.
ம் சரிடா, வண்டியை இங்கேயே நிறுத்திட்டு நீ உள்ள வா.
ம் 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 சரிம்மா.
ம் வா
ஆ சூப்பர்லம்மா.
வாடா.
ஏய், எதுக்குடி பிரின்சிபல் வர சொல்லிருப்பாங்க?
எக்ஸாம் எழுதலல்ல, அத பத்தி கேட்பாங்க போல.
என்ன சொல்றது?
உடம்பு சரியில்லைன்னு தான்.
எனக்கு பயமா இருக்குடி.
பாத்துக்கலாம் வா.
பெர்மிஷன் ஏதாவது கேட்டிருந்தானா?
இல்ல madam.
How dare you
Excuse me ma'am.
answer me. ம்,
ஏய், இவன் எதுக்கு இங்க நிக்கிறான்?
தெரியலையே.
இனியா யாரு?
மேம், நான் தான் மேம்.
நீ?
ஹேமா மேம்.
எல்லாரும் சேர்ந்து நேத்து எங்க போனீங்க? கேக்குறேன்ல,
நேத்து ஏன் எக்ஸாம் எழுதலன்னு கேக்குறாங்க, சொல்லுங்க.
மேம், உடம்பு சரியில்லை மேம்.
உனக்கு என்ன?
எனக்கும் உடம்பு சரியில்லை மேம்.
ஓஹோ, தப்பு பண்ணிட்டு பொய் வேற சொல்றீங்களா? இந்த பையன் சந்தோஷ் உங்க கிளாஸ் இல்ல, இவன் இப்பதான் இந்த ஸ்கூலுக்கே வந்திருக்கான். இவன் கூட ஃப்ரெண்ட்ஷிப்பா? ஸ்கூல் நடத்தினா எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு நினைச்சீங்களா? முப்பது வருஷமா நான் இந்த டீச்சிங் ப்ரொஃபஷன்ல இருக்கேன். இந்த ஸ்கூல் ஐம்பது வருஷமா இருக்கு. என்னோட எந்த ஸ்டூடெண்ட்ஸும் இந்த மாதிரி நடந்துகிட்டது இல்ல. இந்த ஸ்கூல்ல இது வரைக்கும் இந்த மாதிரி நடந்ததே இல்ல. நேத்து ஸ்கூலுக்கு வர்ற மாதிரி வீட்ல இருந்து கிளம்பி வந்திருக்கீங்க. ஸ்கூல் கேம்பஸ்குள்ள வந்துட்டு ஸ்கூல்ல இருந்து வெளியில போயிருக்கீங்க. மூணு பேரும் சேர்ந்து சினிமாவுக்கு போயிருக்கீங்க. அப்புறமா ஸ்கூல்ல இருந்து போற மாதிரி வீட்டுக்கு போயிருக்கீங்க.
Ma'am,
Shut up. School நடத்திக்கிட்டு இருக்கோமா இல்ல வேற ஏதாவது நடத்திக்கிட்டு இருக்கோமா? எங்களெல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
நல்லா பசங்களை படிக்க வச்சு அவங்க நல்லா வரணும்னு தான் நினைக்கிறோம். உங்கள மாதிரி பசங்க எங்க ஸ்கூலுக்கு தேவையே இல்ல. இன்னைக்கு நீங்க யாருமே கிளாஸுக்கு போக கூடாது. என் ரூமுக்கு வெளியிலே நிக்கணும், ஃபுல் டே நிக்கணும். நாளைக்கு காலையில உங்க பேரண்ட்ஸ் என்ன வந்து பார்க்கணும். பார்த்துட்டு டிசி வாங்கிட்டு போயிட்டே இருக்கணும். நீ என்னடா எதுவுமே நடக்காத மாதிரி ரொம்ப கேஷுவலா நிக்கிற? உன் பேரண்ட்ஸ் பெரிய பதவியில இருக்காங்க, ஸ்கூல்ல இருந்து அனுப்ப மாட்டாங்கன்னா? எல்லாருமே இங்க ஒண்ணுதான்.
Ma'am sorry ma'am.
Get out. வெளியே போய் நில்லுங்க. நாளைக்கு பேரண்ட்ஸோட வந்து டிசியை வாங்கிக்கிட்டு கிளம்பிட்டே இருங்க. இனிமே இந்த ஸ்கூல்ல உங்களுக்கு இடம் இல்ல. இங்க பாருங்க, இவங்க டிசியை ரெடி பண்ணி வைங்க. மேனேஜ்மெண்ட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுங்க.
Okay madam.
Please ma'am. Ma'am வேண்டாம் மேம். மேம் வேண்டாம் ma'am.
Ma'am sorry ma'am.
Sorry ma'am.
வெளியே வாங்க, வெளியே வாங்க, போங்க.
Ma'am.
இங்கே வெயிட் பண்ணுங்க.
இனியா கூல், பாத்துக்கலாம் விடு.
பாக்கியாக்கா வா, சூடா ஒரு டம்ளர் காப்பியை குடிச்சிட்டு போய் வேலையை பாரு.
ஆ ம் வரேன்டி.
சனி நீ வா, காத்தால நின்று காப்பியை குடிச்சிட்டு வேலையை பார்க்கலாம்.
ம் வரேன்க்கா, வந்துட்டேன். அக்கா இதை எடுத்துக்கிட்டுமா?
ம் ம் எடுத்துக்க.
ஆ.
ம்.
ம்
என்னக்கா நீயா சிரிச்சுக்கிட்டு இருக்க?
என்னன்னு தெரியலடி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம்
என்னன்னு தெரியலையா உங்களுக்கு?
ம்
இன்னைக்கு சந்தோஷப்பட காரணம் இருக்கே ஆண்டி. இது உங்களுக்கே உங்களுக்கான இடம் இது. இங்க எந்த தயக்கமும் இல்லாம நீங்க பிசினஸ் பண்ணலாம். யாரும் உங்களை எதுவும் கேட்க போறதில்ல. இதை விட சந்தோஷம் உங்களுக்கு வேற என்ன இருக்க போதா ஆண்டி?
ம் அத சொல்லு.
அக்கா, நீ சொன்ன மாதிரி ஹாஸ்டலுக்கு போய் மசால் பொடியை கொடுத்துட்டு வந்துட்ட.
ம் ஆமாடி.
ஏழு நினைச்சு பாரு ஜெனி, அவன் அவங்க அப்பா கிட்ட சொன்னான், நான் வின் பண்ணி எங்க அம்மாவுக்கு ஷெட்டு போட்டு தரேன்னு சொன்னான். செஞ்சுட்டான் பாத்தியா?
ஆமா ஆண்டி, சூப்பர்ல.
அக்கா, நீயும் தைரியமா என் மகன் ஜெயிப்பான்னு சொன்னேலக்கா. நீ சொன்ன உடனே இனிய அப்பாவுக்கு முகத்துல எம்புட்டு நக்கல் தெரியுமா? எழிலு எப்படி ஜெயிப்பான்ல கேட்டாரு. ஆனா நீ நினைச்சது நடந்துருச்சுல.
ம், அத சொல்லு.
ம்
நான் இந்த வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடி அங்கிளை பத்தி செழியன் சொன்னதை வச்சு நான் வேற ஒரு ஒப்பீனியன் வச்சிருந்தேன். ஆனா இங்க வந்து பார்த்தா அங்கிள் வேற மாதிரி இருக்காரு.
ம் ஓம் புருஷன் மட்டும் என்னவா? இனி அப்பாவோட நிறைய குணம் செழியன் தம்பிட்ட அப்படியே இருக்கு.
ஏய் சும்மாரு.
அது என்னமோ உண்மைதான் அக்கா. ஆனா என்னை எங்கேயுமே விட்டே கொடுக்க மாட்டான். என்னை யார் முன்னாடியும் திட்டவும் மாட்டான். அது ரொம்ப முக்கியம்ல. ஆனா அங்கிள் அப்படிலாம் இல்லையே, எப்ப பார்த்தாலும் ஆண்டியே திட்டிட்டே இருப்பார்ல.
ஆ, அவரு அப்படிதாம்மா, விடு.
ஆமா சேனி.
ம்.
நான் இந்த பிசினஸ் ஆரம்பிக்கணும்னு நினைச்சதுக்கு பல காரணம் இருக்கு. ஆனா அதுல முக்கியமானது நீ சொன்னதுதான் ஜெனி. எனக்கு மரியாதை வேணும். மரியாதைனா வாங்க உட்காருங்க சாப்பிட்டீங்களா அந்த மாதிரி மரியாதை இல்ல. இனியா அப்பாவுக்கு இந்த வீட்ல கிடைக்குதே அந்த மரியாதையும் இல்ல. என்ன மதிக்கணும், என்னையும் ஒரு மனுஷியா மதிக்கணும். சப்பாத்தி சுடுறதை தவிர உனக்கு வேற எதுவுமே தெரியாதான்னு கேட்டார்ல, தெரியும்னு காட்டணும். காசு சம்பாதிச்சாதான் அதோட அருமை தெரியும்னு சொன்னார்ல, எனக்கும் சம்பாதிக்க தெரியும்னு காட்டணும்.
ம் ம் அப்படி சொல்லுக்கா. அக்கா, நான் கூட லட்சக்கணக்கில் சம்பாதிக்கல, ஆனா ஏதோ ஒன்று சம்பாதிக்க போய்த்தான் என் புருஷன் என்னை என்ன திட்டினாலும் நான் வாங்கிக்கிட்டு சும்மா இருக்கிறது இல்ல. என்னைய ஒன்று பேசினா நான் பத்து திரும்ப கொடுத்துருவேன்.
அத சொல்லுடி. நான் உன்னை பார்த்து எவ்வளவு வாட்டி பொறாமப்பட்டிருக்கேன் தெரியுமா?
ம்
காலையில எந்திரிச்சு எவ்வளோ அழகா வேலைக்கு போற, நீ ஏன் சம்பாதிக்கிற, நினைச்சத உடனே வாங்க முடியலனா கூட நினைச்சத நினைச்சத வாங்கலான்னு ஒண்ணு இருக்குல்ல, எப்பனாலும் எங்கேயாச்சும் கிளம்பி போயிடுற.
ம்
இன்னொன்னு, எது ஒண்ணு நடந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு ஒரு தைரியம் இருக்குல்ல.
பாரா, என்னைய பார்த்து பொறாமப்படுறது கூட ஒரு ஆள் இருக்காக்கா.
உனக்கு தெரியுமா, இனியா மாதிரி இருக்கும்போது நானும் பேக மாட்டிக்கிட்டு வேலைக்கு போற மாதிரி ஒரு கனவெல்லாம் இருந்துச்சு.
ஆனா அது நடக்கவே இல்ல.
ஆண்டி, அப்படி நடந்திருந்தா கூட நீங்க எங்கேயாவது வேலைக்கு தான் போயிருந்திருப்பீங்க. இன்னைக்கு நீங்க முதலாளி.
ஆமா இல்ல?
ம்,
ஆமா ஆண்டி.
ஆ, பண்றோம் பின்றோம், அவ்வளவுதான் இல்ல?
ஆமாக்கா. ஆ
இந்தாங்க கிளாஸ், நான் வரேன், வேலையை பாக்குறேன்.
சரி. ம் ம் ஆ சரிக்கா.
சரி, நான் பண்ணிக்கிட்டே இருக்கேன், நீ சீக்கிரம் வா.
கிளம்பலாம் வாடி, எல்லாரும் போயிட்டாங்க.
எங்கடி போக சொல்ற?
வீட்டுக்கு தான்.
நான்லாம் வீட்டுக்கு போலப்பா, எனக்கு பயமா இருக்கு.
வீட்டுக்கு போகாம வேற எங்க போறது?
பயமா இருக்குடி.
வா, எதுவா இருந்தாலும் வீட்ல சொல்லி தானே ஆகணும்.
இல்லடி, நான் வரல.
என்னாச்சு?
இவ வீட்டுக்கு போகவே பயப்படுறா.
ஏன்
ஏன் நான் எப்படி சொல்லுவேன்? டிசி கொடுக்க உங்களை வர சொன்னாங்கன்னு நான் வீட்டுல சொன்னேன்னா அவ்வளவுதான், நான் செத்தேன்.
என்னெல்லாம் டிசி கொடுத்து அனுப்பவே முடியாது. அப்பா அம்மா வந்து பேசினா சரியாயிடும்.
உங்க வீட்ல சொல்றதுக்கு பயம் இல்லையா?
ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. இனிமே இப்படி பண்ணாதான்னு சொல்லுவாங்க, அவ்வளோதான்.
என் வீட்டுல நான் அம்மா கிட்ட சொல்லவே முடியாது. பாவம், அவங்களால தாங்கவும் முடியாது. டிசி வாங்கிக்க சொன்னாங்கன்னு சொன்னா அவ்வளவுதான்.
ஏமா, இன்னும் நீங்க கிளம்பலையா?
ஆ, தோ இப்ப கிளம்பிடுறோங்க, போயிடுறோம்,
சீக்கிரமா, நேரம் ஆகுதுல்ல.
கிளம்பிடுறோம்.
ம்.
இனியா, வேன் வேற போயிடுச்சுடி. இங்கேயே எவ்வளவு நேரம் நிக்கிறது? முதல்ல வெளியே போலாம் வா.
இல்லடி.
சரி, வந்து கார்ல ஏறுங்க, நான் ட்ராப் பண்றேன். வாங்கன்னு சொல்றேன்ல,
வாடி, பேசாம போயிடலாம்.
வாங்க.
இனியா வா.
வீட்டு பக்கத்துல வந்ததும் பக்கு பக்குன்னு இருக்கு. அடி வெளுக்க போறாங்க. டிசி எல்லாம் குடுக்கறாங்கன்னு சொன்னா அவ்வளவுதான். சரி வரேன் இனியா.
ம்.
வரேன் சந்தோஷ்.
ம். என்ன இனியா யோசனை? கார்ல ஏறு.
இல்ல, நான் வீட்டுக்கு போல, நீங்க கிளம்புங்க.
வீட்டுக்கு போலனா இங்கே இருக்க போறியா?
என்னால வீட்டுல சொல்லவே முடியாது, திட்டுவாங்க, அழுவாங்க. எனக்கு ஸ்கூல்ல இடம் இல்லைன்னா எப்படி படிப்பேன்?
உன் பேரண்ட்ஸை வந்து பேச சொல்லு, அவங்க பேசினா பிரின்சிபால் சரியாயிடுவாங்க.
இல்ல, உங்களுக்கு பிரின்சிபல் மேம் பத்தி தெரியாது. அவங்க அப்படிலாம் யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. முதல்ல நான் இதை எப்படி போய் வீட்டுல சொல்லுவேன்? நான் படிச்சிருக்கணும், எக்ஸாம் எழுதிருக்கணும், சினிமாக்கெல்லாம் நான் வந்திருக்கவே கூடாது. நான் தப்பு பண்ணிட்டேன். எங்க அம்மா அப்பவே சொன்னாங்க நான் தப்பு பண்றேன்னு. தப்பு பண்ணிட்டேன்.
சரி, தப்பு நடந்து போச்சு, இனி ஃபீல் பண்ணி என்ன பண்ண போற? ஃபேஸ் பண்ணி தானே ஆகணும்.
என்னால முடியாது, என்னால ஃபேஸ் பண்ண முடியாது. நான் வீட்டுக்கு போல, நான் வேற எங்கேயாச்சும் போறேன்.
அப்ப எங்க வீட்டுக்கு வரியா?
உங்க வீட்டுக்கா?
ஆ, எங்க வீட்டுக்கு வா.
எங்க வீட்டுல என்ன தேடுவாங்களே.
நீ தான் அங்க போக மாட்டேன்னு சொல்றியே.
வீட்டுக்கு போகவும் பயமா தான் இருக்கு.
நீ எங்க வீட்டுக்கு வா, கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணு.
எங்க வீட்டுல என்ன தேடுவாங்க.
அப்ப வீட்டுக்கு போ, நான் டிராப் பண்றேன்.
இல்ல, நான் வீட்டுக்கு போக மாட்டேன்.
அப்ப எங்க வீட்டுக்கு வா. உங்க வீட்டுல உனக்கு காணும்னு சொல்லி டென்ஷன் ஆவாங்க. அப்புறம் நீ வந்தா போதும்னு அவங்களுக்கு ஆயிடும், வேற எதுவுமே தோணாது.